பொங்கல் பண்டிகையொட்டி நாம் தமிழர் கட்சி சார்பில் திருவாடனை அருகே தளிமருங்கூர் கிராமத்தில் இரு நாட்கள் கபடி போட்டியானது நடைபெற்றது. இதில் நாற்பதுக்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டு விளையாடின. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு ஆள் உயர கோப்பைகள் வழங்கப்பட்டது.
இரண்டு அணிகளும் மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். சிறந்த ரைடருக்கான விருதை தட்டி
அண்ணே அப்படியே அணிங்க அண்ணே, அண்ணே இங்க பாருங்க. அண்ணே கொஞ்சம் சேர்ந்து இல்லைண்ணே அண்ணே கொஞ்சம் சாரி. அண்ணே இங்க பாருங்க. அண்ணே ஒரே சவுடி இங்க பாருங்க. ம், சரி அண்ணே இங்க பாருங்க.
முதல் மற்றும் இரண்டாம் பரிசினை வழங்க நாம் தமிழர் கட்சியினுடைய
கைதட்டி உற்சாகப்படுத்துகிறேன். இரண்டாம் பரிசு தட்டி சென்ற நாம் தமிழர் ஏ அணியினர் கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. நாம் தமிழர் பி அணியினரை கைதட்டி உற்சாகப்படுத்தி
முதல் பரிசு பெற்ற நாம் தமிழர் கட்சி பி அணியினர் விழா மேடைக்கு வருவோம்.
கைதட்ட.
எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பான முறையில் இந்த நிகழ்வு நடைபெற எல்லா வகையிலும் ஒத்துழைப்பாக இருந்த கிராமத்தினுடைய ஒவ்வொருவருக்கும் அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து மகிழ்விக்க இருக்கின்றது. இந்த பரிசுகளை.
அண்ணே இங்க பாருங்க, போட்டோ பாருங்க. அண்ணே இங்க பாருங்க. ஆ சரி.
நடுவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஆனா
அப்படி இங்க பாருங்க.
எங்களுக்கு இரண்டு நாட்களாக சிறப்பாக.